வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
கவியரசன்.
கவியரசன். எந்த ஊர் சார்?
நான் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை.
கலவையில் இருக்கீங்க. ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கேன்.
டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கீங்களா? என்ன பிரச்சனை சார் உடம்புல?
சொரியாசிஸ்.
சொரியாசிஸ் இருந்துச்சுங்களா? உடம்பு ஃபுல்லாகவேவா?
ஆமாம்.
எத்தனை வருஷமாக இருக்குது?
ஒரு 3 வருஷமாக இருக்குது.
3 வருஷமாக இருக்குங்களா? ட்ரீட்மெண்ட் எங்குமே எடுக்கலையா?
எடுத்தேன் நான்.
எங்கெங்கெல்லாம் எடுத்திருக்கீங்க?
கரிகரி எடுத்தோம். அப்புறம் சேத்பட்டில் ஒரு ஸ்கின் டாக்டர் பார்த்தோம். வேலூரில் ஒரு ஸ்கின் டாக்டர் பார்த்தோம்.
வேலூர், கரிகரி எல்லாம் ஒரு நாலஞ்சு இடத்துக்கு போய் ரிசல்ட் வந்துச்சுங்களா?
போயிட்டு ரிசல்ட்டை சரியாகவும் ரிட்டர்ன் வந்துன்னே இருக்கும்.
ரிட்டர்ன் வந்து அந்த மாத்திரை ஊசி எடுக்கும்போது கரெக்டாக இருக்குது, அப்புறம் ரிட்டர்ன் வருது.
கரெக்டாக இருக்குது. அப்புறமா ரிட்டர்ன் இது மாதிரி.
ஓகே, இது இந்த இப்போ எடுக்கிற மருந்து எந்த மருந்து சார்? ஆயுர்வேத மருந்தா?
ஆமாம், ஆயுர்வேதம்.
யார் கொடுத்தாங்க உங்களுக்கு?
யுவராஜ்.
இவரை வேம்பி சேர்ந்து யுவராஜ் கொடுத்தாங்களா?
ஆமாம்.
சரி சரி. எவ்வளோ மாதம் எடுக்க சொன்னார்?
6 மாதம் எடுக்க சொன்னாங்க.
6 மாதம் எடுக்க சொன்னாங்களா? எவ்வளோ மாதம் நீங்கள் எடுத்திருக்கீங்க இப்போது?
2 மாதம் எடுத்துருக்கோம்.
2 மாதம் எடுத்துருக்கீங்களா? பரவாயில்ல. இப்போ எந்த அளவுக்கு இருக்குங்க உங்களுக்கு சொரியாசிஸ்?
இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆகிட்டு வருது.
பரவாயில்ல. எங்கே தலை, முதுகு எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு இப்போ ஆறி நல்லா க்யூர் ஆயிருக்குங்களா?
இப்போ எல்லாமே க்யூர் ஆகிடுச்சு. கொஞ்சம் தழும்பு மாதிரி தான் இருக்குது.
தழும்பு மட்டும் மாதிரி, ஆனால் மற்றபடி ரணமாக இருந்த எல்லாமே ஆறிடுச்சு.
எல்லாமே ஆறிடுச்சு.
இப்போ 2 மாதம் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
தெரியுது.
மற்ற ஹாஸ்பிட்டலில் கம்பேர் பண்ணும்போது இவர் கொடுத்த ஆயுர்வேத மருந்து ரிசல்ட் வருது.
ஆமாம்,
இன்னும் 4 மாதம் எடுத்தால் இன்னும் க்யூர் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது.
Okay okay, thank you sir.
Thank you.
இப்போ அந்த சொரியாசிஸ் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மருந்துலாம் எடுத்தீங்களே, இப்போ எடுத்தும் சரியாகாத அப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாமே வந்துச்சு?
ஆமாம், தூக்கம் சரியாக தூங்க முடியாது.
ம்.
அப்புறம் சரியாக சாப்பிட முடியாது.
சரியாக சாப்பிட முடியாது.
இது மாதிரி அதுலேயும் கொஞ்சம்.
படிக்கிறது இல்லாமல் கவனம் போச்சுங்களா? அதுலேயும் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு.
ஆமாம்.
Okay okay. இது எடுக்கும்போது அது எல்லாமே சரியாயிடுச்சுங்களா?
ஆமாம்.
Okay okay, thank you sir.